Kanyakumari மேற்கு மாவட்ட அதிமுக செயலாளர் ஜெயசுதர்சன் தலைமையில் அதிமுகவினர் மற்றும் அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு சார்பில் விடியாத ஆட்சி உங்கள் பில்லே சாட்சி என்ற தலைப்பில் தக்கலை பகுதியில் கடைகள், வர்த்தக நிறுவனங்கள், பேருந்திற்காக பேருந்து நிறுத்தத்தில் காத்திருந்த பயணிகளிடம் அதிமுக முதல்கட்ட தேர்தல் அறிக்கையான மகளிருக்கு ரேஷன் அட்டைக்கு இரண்டாயிரம் ரூபாய், ஆண் பெண் இரு பாலருக்கும் பேருந்து இலவச பயணம் அடங்கிய தேர்தல் வாக்குறுதியை கூறி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். தொடர்ந்து டிஜிட்டல் மீட்டருடன் சென்று கடந்த ஐந்து ஆண்டுகளில் சொத்து வரி உயர்வு, மின்கட்டண உயர்வு உட்பட பல கட்டண உயர்வால் ஐந்து ஆண்டுகளில் எந்த அளவுக்கு விலைவாசி உயர்ந்து உள்ளது என்பதை விளக்கி டிஜிட்டல் மீட்டரிலிருந்து பிரிண்ட் எடுத்து ஒவ்வொருவருக்கும் விளக்கி கூறி விழிப்புணர்வு செய்தனர். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த மேற்கு மாவட்ட அதிமுக செயலாளர் ஜெயசுதர்சன் கூறியதாவது: கடந்த அதிமுக ஆட்சியில் எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்தபோது நியாயமான விலையில் கிடைத்த பொருட்கள் மூன்று மடங்கு விலை உயர்ந்திருப்பதாகவும், கடந்த ஆட்சியில் இருந்த வரி இந்த ஆட்சியில் வரி உயர்வால் விலைவாசி உயர்வு குறித்து ஒப்பீடு செய்து துண்டு சீட்டு கொடுத்து வீடு வீடாக கடைகள் தோறும் செல்லும் போது மக்கள் இந்த ஆட்சியை அகற்ற உறுதியாக இருப்பதாகவும், சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை நீடிக்கிறது, மாணவர்கள் போதைக்கு அடிமையாகி வருகின்றனர், ஆகவே மக்கள் இந்த ஆட்சி என்று போகும் என்ற எண்ணத்தில் இருப்பதாக தெரிவித்தார்.
இன்றைக்கு கரண்ட் பில் கடுமையாக உயர்ந்துள்ளது. இன்று மக்கள் புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு அந்த அவருடைய வீட்டுக்கு வருகின்ற அந்த பில்லை பார்க்கும்போது அவ அவர்களுக்கு தெரியுது, கரண்ட் பில் பல மடங்கு உயர்ந்தது. அதுவும் சொத்து வரி கடுமையாக உயர்ந்துள்ளது. அதே போன்று தான் இன்றைக்கு ஹவுஸ் டேக்ஸ் அதுவும் கடுமையாக உயர்த்தி இருக்கின்றார்கள். இந்த ஆட்சியில் அனைத்து பொருட்களும் ஒன்றுக்கு மூன்று மடங்கு விலை அதிகமாகிவிட்டது. புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஆட்சியில் எல்லா அனைத்து பொருட்களும் நியாயமான விலையில் கிடைத்தது. ஆனால் இன்றைக்கு விலைகள் அனைத்தும் மிகவும் கடுமையாக உயர்ந்துள்ளது. இது மக்கள் உணர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். வீடு வீடாக நாங்கள் இதை பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்றோம்.
அதுக்கு இன்னைக்கு என்ன நடந்தது?
இன்றைக்கு ஒவ்வொரு வீட்டிலும் அவர்களுடைய current bill, tax, house tax அனைத்தையும் நாங்கள் கேட்டு நம்முடைய கடந்த நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஆட்சியில் பில் எவ்வளவு கட்டினீர்கள், இப்போது எவ்வளவு கட்டுகிறீர்கள், அதை ஒப்பிட்டு அவருடைய நாங்கள் அந்த பில்லை கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அவர்கள் அதை புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஆட்சியில் அனைத்து பொருட்களும் பல மடங்கு விலை உயர்ந்துள்ளது.
மக்கள் இந்த ஆட்சியை அகற்ற வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கின்றார்கள். இந்த ஆட்சி சட்டம் ஒழுங்கு சரியில்லை, மக்கள் பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. அதுபோன்று மாணவர்கள் இன்றைக்கு போதைக்கு அடிமையாகி கொண்டிருக்கின்றார்கள். மக்கள் இந்த ஆட்சியை என்று போகும் போகும் என்று மக்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். புரட்சி தமிழர் எடப்பாடியார் மீண்டும் தமிழகத்திலே ஆட்சி அமைக்க வேண்டும் என்று மக்கள் எதிர் ஆட்சி அமைக்கின்ற நாளை மக்கள் எதிர்நோக்கி இருக்கின்றார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.